இந்த எபிசோட்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சென்னை பூந்தமல்லி ஹை ரோட்ல இருந்து நீங்க நுங்கம்பாக்கம் போகணும் அப்படின்னா nelson manickam ரோடுன்னு ஒன்று வரும். இது என்னடா அது nelson manickam? நெல்சன் மாணிக்கம்னா என்ன, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என்ன ஒரு விஷயம், ஒரு கனெக்டிங் பாயிண்ட் இருக்குன்னு பார்க்கும்பொழுது தான் யோசிச்சு அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். Nelson Manickam Mudaliar, AK Nelson Manickam Mudaliar. இவர் வந்து திருவல்லிக்கேணியில ஏ கந்தசாமி முதலியாருக்கு பையனாக பிறக்கிறார். இவரோட ஸ்கூலு, கல்லூரி, காலேஜ் எல்லாமே சென்னையில் படித்து முடிச்சுட்டு இவருக்கு ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆகணும், புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் கண்டுபிடிக்கணும், ஒரு ஆண்டர்பனராக இருக்கணும் அப்படின்றது விஷயம் இவருக்கு ஜாஸ்தி இருந்தது. பிறகு என்ன பண்ணுறாரு, இவர் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இவருக்கு பிரிண்டிங் இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருந்திருக்கு. பிரிண்டிங், ப்ரெஸ், மீடியா இந்த மாதிரி விஷயத்தினால என்ன பண்ணுறாரு, சின்ன வயசுல பிராட்வேல பெருமாள் செட்டி தெருவில் இருக்கக்கூடிய ஒரு பிரிண்டிங் ஒரு தொழிற்சாலையில் இந்த தமிழ் எழுத்து அச்சு வடிவமைப்பாளராக டிசைனராக வந்து போயிட்டு வேலைக்கு சேர்றார். சேர்ந்து அங்கே கொஞ்சம் இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ரத்னம் செட்டியார், நமச்சிவாய முதலியார் இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம ஏன் வந்து இந்த பிரிண்டிங் மிஷின் ரிலேட்டடாக நம்ம பண்ணக்கூடாது, தமிழில் இன்னும் நம்ம வந்து தமிழ் எழுத்துக்களுக்கு வந்து நம்மளுக்கு இங்கிலீஷ்க்கு இருக்கு, மற்றதுக்கு இருக்கு, ஆனால் தமிழ் எழுத்துக்களுக்கு அவ்வளோவா அச்சு வடிவம் ஒரு கேஸ்டிங் மிஷின்ஸ் எதுவுமே இல்லையே, என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது சரி அது ரிலேட்டடாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போதான் சூளையில் தாமோதரம் முதலியார் இவருடைய கசின் அவர்கிட்ட இருந்து ஒரு லேண்டை வாங்கி அந்த லேண்டில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம். அந்த கம்பெனி பேர் தான் நெல்சன் கம்பெனி அப்படின்னு சொல்றது. இந்த நெல்சன் கம்பெனில என்ன பண்றாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹேண்ட் காஸ்டிங் பென்டோகிராஃப் மிஷின், இந்த ஒரு மிஷினை வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம மோனோடைப் காஸ்டிங் மிஷின், இந்த ரெண்டு மிஷினையும் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி இதன் மூலயமா பைந்தமிழ் தமிழ் எழுத்துக்களுக்கு ஒரு அச்சு, ஒரு கேஸ்ட் அச்சு கொடுக்கும்பொழுது வேற தமிழ்நாடு ஃபுல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. டிஸ்ட்ரிபியூட் பண்ணது மூலமா எல்லாரும் அங்கங்க பிரிண்டிங் மிஷினை செட்டப் பண்ணி இவங்க பிரிண்ட் பண்ணலான்றது தான் அதோட கான்செப்ட். ஸோ தமிழ் எழுத்துக்களை அச்சு வடிவமா அதை டிசைன் பண்ணி பிரிண்டிங் மிஷின்ஸ் உருவாக்குறார். முக்கியமா இவர் என்னன்னா, எலக்ட்ரிசிட்டி இல்லாம, மின்சாரம் இல்லாம மனிதனே தன் கைகளாலும் கால்களாலும் இயக்கக்கூடிய ஒரு மிஷின், ஒரு ஏழை அச்சு தொழிலாளருக்கு அதுதான் தேவை. இதை அவங்க புதுசா கண்டுபிடிக்கிறார். எலக்ட்ரிசிட்டியோ கரண்டோ எதுவுமே இல்லாம ஒரு கையால் காலால் மட்டும் இயக்கக்கூடிய Cradle and Price, Chandler and Price treadle machine அப்படின்ற ஒரு மிஷினை ஒன்று உருவாக்கி ஏழை அச்சு தொழில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி ரொம்ப போரா இருக்கிறவங்க ஒரு எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் தன்னால் இயக்கக்கூடிய ஒரு பிரிண்டிங் மிஷினை இவங்களே ஒன்று கண்டுபிடிச்சு அதை தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. இந்த மிஷினுக்கு இவங்க என்ன பண்றாரு, அப்போ இவருடைய ஒரு கல்யாண மண்டபம் வச்சிருக்காரு. அதுதான் நெல்சன் சதுர்த்தி விநாயகர் கல்யாண மண்டபத்துல இந்து பத்திரிகை அப்படின்னு ஒரு பத்திரிகை வந்து ரங்கசாமி ஐயர் நடத்துறார். அவர்கிட்ட இந்த Chandler and treadle Price machine வந்து ஒரு பேட்டன்ட் வாங்கி அது காப்புரிமை வாங்கி அதை ரிஜிஸ்டரும் பண்ணி வச்சுக்கிறார். அவ்வளோ ஒரு புத்தி கூர்மை உள்ளவர். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, முக்கியமா அப்போ நம்ம இந்த பிரிண்டிங்ல இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தமிழ் எழுத்துக்களுக்கு வந்து அவ்வளவா உங்களுக்கு இந்த பிரிண்டிங் மிஷின்ல உங்களுக்கு மாடர்ன் டெக்னாலஜி இருக்காது. பைந்தமிழ் எழுத்துக்களை சீர்மைப்படுத்துறதுக்கு மாடர்ன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்றது வந்து அந்த பெருமை இவருக்கு தான் சேரும். தமிழ் எழுத்துக்களை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி மக்களுக்கு எளிய முறையில புரியுற மாதிரியும் அழகாகவும் உச்சரிக்கிறதுக்கு ஈஸியாகவும் பண்ணார். எப்படின்னா, இப்போ பிரிண்டிங்ல பார்த்தீங்கன்னா 12 பாயிண்ட் அப்புறம் 14 பாயிண்ட் சைஸ்ல தான் ஃபாண்ட் இருக்கும். நடுவில் ஒரு 13 பாயிண்ட் ஃபாண்ட்னு ஒன்று கொண்டு வந்து அது டாக்குமெண்ட்ல பிரிண்டிங் பண்ணும்போது அது ஈஸியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப எளிமையாகவும் அவர் கொண்டு வரார். அப்போதான் இன்னொரு ஒரு விஷயம், தமிழ் எழுத்துக்களுக்கு ஒரு புரட்சி பண்றார். அண்ணான்ற இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை இந்த மாதிரி அண்ணா அப்படின்னு சொல்லி இவர் வந்து சுருக்கிறார். இப்போ நானே வந்து திருவிக்கவனுடைய ஒரு புக் 1910 எழுதின திருவி கல்யாண சுந்தரனார் புக்கை எடுத்து படிக்கும்பொழுது எனக்கு ஒரு பேஜை படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. ஏன்னா எனக்கு அந்த எழுத்துக்கள் வந்து என்னால் இது பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அண்ணான்ற வார்த்தை இந்த மாதிரியும் அதை ஈஸியா மக்களுக்கு படிக்கிறதுக்கு சுலபமா வேணும் அப்படின்றது இவர் தான் உருவாக்குறார். எப்படி உருவாக்குறாருன்னா, பெரியார் வந்து இவர்கிட்ட கேட்கிறார், இந்த தமிழ் எழுத்துக்களை வந்து சுருக்கமா பண்ண முடியுமா, இங்கிலீஷ் மாதிரி ஈஸியா படிக்க முடியுமா அப்படின்னு கேட்பதான் nelson manickam அவர்கள் இந்த அண்ணா இந்த கலைஞர்ன்ற வார்த்தைகளை வந்து உருவாக்குறார். இதுக்கு வந்து பெரியார் மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவித்து nelson manickam அவர்களுக்கு பாராட்டு சூட்டினார். அப்போ அந்த காலத்துல பிரீமியர் ஆஃப் மெட்ராஸ் ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் வந்து அவருமே வந்து இதை பத்தி மென்ஷன் பண்ணியிருக்கிறார். தமிழ் எழுத்துக்களை இவ்வளோ ஒரு எளிமையாகவும் அழகாகவும் ஒரு படிக்கவும் உச்சரிக்கவும் ஈஸியாக கொண்டு வந்த nelson manickam அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் சொல்லி அப்பயே பிரீமியர் ஆஃப் மெட்ராஸ் மூதறிஞர் ராஜாஜியை பாராட்டி இருக்கிறார். இப்பேற்பட்ட தமிழ் எழுத்துக்களை சிம்பிளிஃபை பண்ணி மக்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாருக்கும் அதே நேரத்தில் அச்சு பண்றதுக்கும் இந்த மாதிரியான மெத்தட் ஈஸியாக கொண்டு வந்து ஒரு தமிழ் எழுத்துக்களுக்கு ஒரு மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி கொண்டு வந்தவர் தான் nelson manickam mudaliyar. இது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு புரட்சியாளர். எப்படின்னா ஏழை பணக்காரன்ற ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர். இவருக்கு இந்த மொய் வைக்கிறது, கல்யாணத்துல மொய் வைக்கிறது இவருக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்வாங்க. அதனாலதான் இவர் என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு புரட்சிகரமா தன்னுடைய முதல் மகள் திருமணத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, பத்திரிகையில விளம்பரம், இந்த கல்யாண பத்திரிகை போடுறாங்களா அதுலயே இங்க மொய் வைக்கக்கூடாது, மொய்யை நாங்க ஏற்க மாட்டோன்னே ஒரு பத்திரிக்கை கல்யாண பத்திரிகையில போட்டு கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா அதுவே ஒரு புரட்சி. இவர் கல்யாணத்துல முத முதல்ல மொய்யே வாங்காம கல்யாணம் நடத்தினவர் இவர் தான். ஸோ that ஏழை பணக்காரன்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது அப்படின்றதுனால. இது மட்டும் இல்லாம நிறைய ஆண் பெண்களுக்கு வந்து திருமணத்தை இவரே நடத்தி வச்சிருக்கிறார். எப்படின்னா மாங்கல்யம் வாங்கி கொடுத்து, பட்டு புடவை வேஷ்டி வாங்கி கொடுத்து நிறைய ஏழை திருமணங்களை இவரே பண்ணி வச்சிருக்கிறார் இந்த நெல்சன் சதுர்த்தி விநாயகர் திருமண மண்டபத்துல. இது மட்டும் இல்லாம ஏழை எளிய மாணவர்கள் படிப்புக்கு அவங்களுக்கு school uniform, note plus text புக்குங்க, புஸ்தகங்கள் மட்டும் இல்லாமல் அவங்க படிக்கிறதுக்கான ஒரு ஸ்காலர்ஷிப்பையும் இவர் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறார். ஒரு பண உதவியும் கொடுத்து படிக்க வச்சு ஏழை மாணவர்களுக்கும் உதவியாக இருந்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் இவர் துளுவ வெள்ளாள முதலியார். அப்போ என்ன பண்றாங்க, அப்போ இந்த துளுவ வெள்ளாளன்ற ஒரு சங்கமே வந்து இந்தியாவிலேயே முத முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் MR Gurusamy முதலியாரும் BMS சொல்லப்படுற BM Sundaravadanam Mudaliar அவர்களும் AK Nelson Manickam Mudaliar இவங்க தான் சேர்ந்து தான் இந்த சங்கத்தை உருவாக்கி இந்த சங்கத்துக்கு இவர் தான் முத முதல்ல ஸ்காலர்ஷிப் ஃபண்டு. இந்த சங்கத்துல இந்த மாணவன் 10ஆம் கிளாஸ் இல்ல 12th கிளாஸ்ல நல்லா படிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்து ஊக்கம் பண்றது, மோட்டிவேட் பண்றது, இல்ல அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிச்ச மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதோ ஃபண்ட் கொடுக்குற ஒரு விஷயத்தை இவங்க தான் முத முதல்ல உருவாக்குறாங்க. பேர்பட்ட தமிழ் எழுத்துக்களை சிம்பிளிஃபை பண்றதுக்கும் தமிழ் அச்சுத்துறையில ஒரு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கும் மாணவர்களுக்கு இந்த கல்வி உதவி பண்றதுக்கு ஒரு மிக முக்கிய ஒரு பாயிண்டரா இருந்தவர் தான் nelson manickam mudaliyar அவர்கள். அவர் பேர்ல தான் இன்னைக்கு ஸ்கைவாக் பக்கத்துல ரைட் எடுத்து நம்ம வந்து நுங்கம்பாக்கம் போகும்பொழுது nelson manickam road பார்ப்போம். பேர்பட்டவர் தான் nelson manickam mudaliyar அவர்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.